வணக்கம் என் அன்புக்கு உரியவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு படைப்புகளோடும் கவிதைகளோடும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, பொக்கிஷமே அப்படின்ற தலைப்பில் தான் உங்களுக்கான ஒரு கவிதை, நமக்கான கவிதை, நம் எல்லோருக்கான கவிதைன்னா சொல்லியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம். மெல்ல மெல்ல நகரும் வாழ்க்கை, அல்ல அல்ல குறையாத அன்பு, அனைத்தையும் பெற்றிட ஆசை, அவளிடம் பெருகிக் கொண்டே போகட்டுமே அன்பான வாழ்க்கையின் பயணங்கள். மெல்ல மெல்ல நகரும் வாழ்க்கை, அல்ல அல்ல குறையாத அன்பு, அனைத்தையும் பெற்றிட ஆசை, அவளிடம் பெருகிக் கொண்டே போகட்டுமே அன்பான வாழ்க்கையின் பயணங்கள் தொடரட்டுமே. இடைவிடாத சாரல் மழை போல் ஆங்காங்கே சண்டைகள் இருக்கட்டுமே, அன்பாகவும் அழகாகவும் வாழ்க்கை மேடு பள்ளம் போல நெகிழ்ந்து செல்லட்டுமே, இருக்கிறவரை எல்லாம் அவளுக்கென. இடைவிடாத சாரல் மழை போல் ஆங்காங்கே சண்டைகள் இருக்கட்டுமே, அன்பாகவும் அழகாகவும் வாழ்க்கை மேடு பள்ளம் போல நெகிழ்ந்து செல்லட்டுமே, இருக்கும் வரை எல்லாம் அவளுக்கென. வாழ்க்கையில் நிறைய தொலைத்திருக்கலாம், கிடைத்ததை தொலைக்காமல் வைத்திருப்போம், நெடுங்காலம் வரை நிலைத்திருக்கட்டும், அன்பும் அரவணைப்பும் இரட்டிப்பாய் இருக்கட்டுமே. வாழ்க்கையில் நிறைய தொலைத்திருக்கலாம், கிடைத்ததை தொலைக்காமல் வைத்திருப்போம், நெடுங்காலம் வரை நிலைத்திருக்கட்டும், அன்பும் அரவணைப்பும் இரட்டிப்பாய் இருக்கட்டுமே. உறக்கம் தொலைத்து உழைப்பை கொடுத்து உயிரை தந்து உருவாய் வளர்த்து உனக்காய் வளர்த்த செல்வங்களை காத்திடவே, உறுதியாய் வாழ்ந்திடவா உலகை வென்றிடவே. உறக்கம் தொலைத்து உழைப்பை கொடுத்து உயிரை தந்து உருவாய் வளர்த்து உனக்காய் வளர்த்த செல்வங்களை காத்திடவே, உறுதியாய் வாழ்ந்திடவா உலகை வென்றிடவே. கவலையை மறக்க கண்ணீரும் இன்பத்தை கொடுக்க இல்லத்து அரசியும் நம் வாழ்வின் பேரதிசயமான பொக்கிஷங்களே. கவலையை மறக்க கண்ணீரும் இன்பத்தை கொடுக்க இல்லத்தரசியும் நம் வாழ்வின் பேரதிசயமான பொக்கிஷமே, அதை பாதுகாப்புமே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த பதிவை பார்த்து கமெண்ட் செய்து லைக் பண்ணி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. மேலும் இந்த உற்சாகமும் ஊக்கமும் நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். என்னால் முடிந்தவரை என்னால் முடிந்தவரை நிறைய தலைப்புகளோடும் எனக்கும் உங்களுக்கும் பிடித்த மாதிரியான கவிதைகளை கொடுக்க கண்டிப்பாக எழுதிக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய ஆதரவு எப்போதும் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். தினந்தோறும் கவிதைகளுக்காக காத்திருங்கள். உங்களுக்காக நானும் காத்திருப்பேன். உங்களுடைய லைக்கும் கமெண்ட்டும் ஷேரும் சப்ஸ்கிரைபரும் அதுக்காகவே, கவிதை எழுதுவதற்காக மட்டுமல்ல, வாழ்க்கையை மகிழ்வோடு போவதற்கும் இந்த ஒரு பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பேன். உங்களுக்காக மட்டுமல்ல, எனக்காகவும் என்னுடைய வாழ்க்கைக்காகவும் என்னுடைய மனதிற்காகவும் அதை இலகுவாக்குவதற்கு இந்த பயணம் எப்பொழுதும் என்னோடு கைகோத்து கொண்டே இருக்கும். நீங்களும் என்னோடு கைகோத்து வருவீங்க நம்பிக்கையோடு இன்றைய பதிவோடு முடிக்கிறேன். மீண்டும் நாளை நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.